வணக்கம் மக்களே. நான் எங்கள் வீட்டு மாடித்தோட்டம், முக்கனிகளும் விளையும் எங்கள் வீட்டு மாடித்தோட்டம் அப்படிங்கிற வீடியோ நான் போட்டிருந்தேன். அப்போ எல்லாரும் கேட்டீங்க, ஓகே உங்க வீட்டு மாடித்தோட்டம் காமிச்சாச்சு, ஆனா நீங்க உங்க வீட்டு வாழைத்தோட்டம் எப்படி இருக்கும் எங்களுக்கு காமியுங்கள் அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்க மக்களே. உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. எங்க வீட்டுல வாழைத்தோட்டம், அப்புறம் நான் எந்த இடத்தில் வீடியோ பண்ணுவேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு காமிச்சு தரேன். அதை தவிர்த்து முக்கியமான ஒண்ணு நான் இப்போது உங்களுக்கு காமிச்சு தர போறேன், காட்ட போறேன். அது என்னன்னா, இப்போ நீங்க பப்பாளி பழம் எந்த ஸ்டேஜ்ல பழுக்கும்? கொஞ்சம் பெருசாகி முற்றி விளைஞ்சு விளைஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் அது எல்லோ கலர் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படித்தானே? கொஞ்சம் பெருசா வந்ததுக்கு அப்புறம் அது பழுக்க ஆரம்பிக்கும். ஆனா எங்க வீட்டுல உள்ள பப்பாளி பழம் இத்துணூண்டு இருக்கு. இத்துணூண்டுலயே நல்லா பழுக்க ஆரம்பிச்சது மக்களே. நல்லா பழுக்க, அது பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. அது நான் உங்களுக்கு காமிச்சு தரணும்னு சொல்லிட்டு தான் இங்க நான் வந்திருக்கேன் மக்களே. நீங்களும் அதை பாருங்க, பப்பாளி பழம் எப்படி இருக்குன்னு. அது வந்து அந்த பப்பாளி மரத்துல வந்து ஒரு கிளை போகுது. பப்பாளி ஸ்ட்ரைட்டா பப்பாளி மாதிரி வளரல, அதுல ஒரு கிளை வந்து அந்த கிளையிலையும் பப்பாளி பழம் போட்டுது. அந்த கிளையில உள்ள ஒரு பப்பாளி பழம் தான் இப்போ குட்டியா அது பழுத்து இருக்கு மக்களே. அது எப்படி இருக்குன்னு அந்த பப்பாளி பழத்தை பாருங்க. அதுக்கப்புறம் எங்க வீட்டு வாழை தோட்டத்தை பத்தி நான் சொல்றேன், நீங்களும் வாழை தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. வாங்க மக்களே பார்க்கலாம். பாருங்க மக்களே, இந்த பப்பாளி மரம் எந்த மாதிரி எல்லா பப்பாளி மரமும் ஸ்ட்ரைட்டா வளரும். ஆனா இந்த பப்பாளி மரத்தை பாத்தீங்களா எப்படி அப்படி சரிஞ்சு போகுது மக்களே, சரிஞ்சு போற. இப்படிதான் எங்க வீட்டு மாடிக்கு போகும் இந்த பப்பாளி மரம். பாத்தீங்களா மக்களே, அந்த தென்னை மரத்தோட சேர்ந்து அப்படி அப்படியே போகுது பப்பாளி மரம். இதுதான் நான் மாடியில நின்னு நான் உங்களுக்கு காமிச்சு தந்தேன். பப்பாளி மரத்தை பாருங்க அப்படின்னு பப்பாளி எல்லாம் போட்டிருந்தது. இதுல வந்து ஒரு கிளைய பாருங்க மக்களே. இதுல இந்த இடத்துல ஒரு கிளை வந்திருக்கு பாத்தீங்களா? இந்த இடத்துல ஒரு கிளை வந்திருக்கு. இந்த கிளையில தான் போட்டிருக்கு மக்களே பப்பாளி பழம். பாருங்க மக்களே, பார்த்தீங்களா? இந்த பெரிய பப்பாளி பழுக்கல, ஆனா இந்த குட்டி பப்பாளி பழுத்திருக்கு மக்களே. பாத்தீங்களா? அது எப்படி மக்களே இப்படி? எனக்கு அதை பார்த்ததுமே ஐயோ இவ்வளோ குட்டி பழம் எப்படி பழுத்துது அப்படின்னு ஆச்சரியமாவே இருந்தது மக்களே. பாத்தீங்களா, அழகா இருக்குல்ல குட்டி பப்பாளி பழம் பழுத்துது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, எங்க வீட்டு வாழைத்தோட்டம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன்.
எங்க வீட்டு பின்னாடி இப்படிதான் இருக்கும். இது எங்க வீடு, இது எங்க வீடு. எங்க வீட்டு பின்னாடி இங்க பாருங்க மக்களே, இப்படிதான் இருக்கும். இந்த ஜாம்பக்காய் மரம் நான் காமிச்சு தந்தேன்ல மக்களே, ஜாம்பக்காய் பாத்தீங்களா? ஜாம்பக்காய் மரம், இந்த மரம் எங்க வீட்டு மாடி வரைக்கும் அப்படியே போகும். நிறைய காய்ச்சிருக்கு மக்களே, ஜாம்பக்காய் சீசன் போல இருக்கு, நிறைய காய்ச்சிருக்கு. இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, நிறைய பலன்கள் இருக்கு இந்த இது ஃப்ரூட்டு சாப்பிட்றதுனால மக்களே. அதனால இதை நீங்க கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கெல்லாம். இந்த மரத்து பக்கத்துல தான் நின்று நான் வீடியோ எடுப்பேன் மக்களே. இதுலதான் இது பக்கத்துல இந்த இடத்துல கேமரா வச்சுக்கிட்டு இந்த வாழை மரம் பாத்தீங்களா? இந்த வாழை மரத்துக்கு கிட்ட நின்னுதான் நான் வீடியோ எடுக்கிறதே. நமக்கு இங்க விட்டா யாரு வெளியெல்லாம் நமக்கு போகாது மக்களே. எப்போவாச்சும் ஒரு வாட்டி வெளியே போகும்போது வெளியே நான் வீடியோ எடுப்பேன். வேற எப்போ நான் வீட்டில தான் எடுப்பேன். இந்த மாதிரி பேக்ல வந்து இப்படி எடுப்பேன். முருங்கைக்காய் அங்க மாடியில இருந்தது, இங்க இருக்கு மக்களே. இங்கேயும் செடி இருக்கு, இங்கேயும் நிறைய காய்ச்சிருக்கு பாத்தீங்களா? அதுக்கப்புறம் இன்னும் பலாப்பழம் காமிச்சு தரேன் மக்களே, பாருங்க. படுத்து கொண்டு பறிக்கலாம் அந்த அளவுக்கு பலாப்பழம் கீழேயே போட்டிருக்கு மக்களே. பாத்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல? அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்கு பாருங்க பலாப்பழம். பாத்தீங்களா? சூப்பர்ல நிறைய காய்ச்சிருக்கு பலாப்பழம். இந்த பலாப்பழம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். நல்லா ஸ்வீட்டா சூப்பரா இருக்கும். எங்களுக்கு தருவாங்க ஓனர் அங்கிள், எங்களுக்கு தருவாங்க. இதெல்லாம் நான் காமிச்சு தர்றது எங்களோட தோட்டம் கிடையாது, எங்க ஓனர் அங்கிளோட தோட்டம். நாங்க இங்க வாடகைக்கு இருக்கோம் மக்களே. இந்த வீடு தான் நாங்க வாடகைக்கு இருக்க வீடு. இது பேக் சைடு மக்களே, இங்கதான் நாங்க இருக்கோம். அதனால நாங்க இந்த இயற்கை அழகெல்லாம் எங்களால பார்த்து ரசிக்க முடியும் இங்க இருக்கிறதுனால. எங்களுக்கு ஒரு கனவு இருக்கு, சொந்த வீடு வாங்கணும்னு. ஒரு குட்டி குட்டி வீடாவது எங்களுக்கு சொந்த வீடாக வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கிறது. பார்ப்போம்.
நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது மக்களே. பாத்தீங்களா மக்களே, எவ்வளவு பசுமையாக இருக்கு. நாம அந்த குட்டி பப்பாளி பழம் இருந்துல்ல, அத எனக்கு பறிச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அது டேஸ்டா இருக்குமா இருக்காதா அப்படின்னு எனக்கு ஒரே ஆர்வமா இருக்கேன். நீங்களும் பாருங்க. நமக்கு இப்ப அந்த பப்பாளி பழத்தை பறிக்கலாம். பாத்தீங்களா மக்களே, கியூட்டா இருக்குல்ல? பாருங்க மக்களே, சூப்பரா இருக்குல்ல? ஸ்வீட்டா இருக்கு. நிஜமாவே நான் எந்த அளவுக்கு ஸ்வீட்டா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. அப்படி ஸ்வீட்டா இருக்கு மக்களே. சூப்பர், நல்லா இருக்கு. சீடு விதை அப்படி ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கு மக்களே. சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட். ஆனா ஃப்ரூட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா செடியில இருந்து பறிச்சு அதை சாப்பிட என்ன ஒரு தனி ஒரு டேஸ்ட். ஏன்னா எந்த ஒரு கெமிக்கல் கிடையாது, இயற்கையானது, உடம்புக்கு ஹெல்த்தி. அதை பறிச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கு. உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கிறதா? யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செடியிலிருந்து ஃப்ரூட்ஸ் பறிச்சு அப்படியே சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நன்றி.